பாண்டிச்சேரியில் சுல்தான்பேட் அடுத்து வில்லியனூர் சரஸ்வதி மஹாலில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் போட்டிருக்காங்க.
என்னவா இருக்கும்?
எந்த பொருள் எடுத்தாலுமே வெறும் நூற்றி முப்பது மட்டுமே.
என்னப்பா சொல்ற?
இந்த ஆஃபர் இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் போய் அள்ளிட்டு வாங்க.
உடனே கிளப்புங்கள், படையை கிளப்புங்கள்.
நாங்களுமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். நான் என்னென்ன பொருட்கள் வாங்கினேன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் ஹானஸ்ட்டாக ரிவ்யூ சொல்கிறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே அவ்வளோ தரமாக இருக்குது. இங்கே இருக்கிற அந்த கடாயெலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இரும்பு கடாய் வகைகள்லாம் அதிகமாக வச்சுருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள், சில்வர் பொருட்கள் இப்படி எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ நான் உங்களுக்காக தான் நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் பாண்டிச்சேரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் வில்லியனூர் சரஸ்வதி மஹாலில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். மறக்காமல் நீங்கள் சண்டே மட்டும் போயிடாதுங்க, இப்படி க்யூவில் மாட்டி சட்னி ஆயிருவீங்க.